ரமலானின் தொடராக சையதுனா ஹூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாற்றை பார்க்க இருக்கிறோம். சையதுனா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் Aadh சமூக மக்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டார்கள். அல்லாஹு தாலா Aadh சமூக மக்களை பற்றி பேசுகிற பொழுது, அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத் இரம தாத்தில் இமாத் அல்லத்தி லம் யுஹ்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத். Aadh சமூக மக்கள் உலகத்தின் படைக்கப்பட்ட படைப்புகளில் மிகவும் பலமானவர்கள், மிகவும் ஆற்றல் மிகுந்தவர்கள். உலகத்தில் அதுபோன்றதொரு படைப்பை நாம் படைக்கவே இல்லை என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அந்த அளவிற்கு வலிமை மிகுந்தவர்கள், ஆற்றல் மிகுந்தவர்கள். எந்த அளவிற்கெனில் பெரும் பெரும் இராட்சச மலைகளையெல்லாம் தங்கள் கைகளாலேயே குடைந்து பெரும் பெரும் வீடுகளை அமைத்து கொண்டவர்கள். அல்லாஹ் அவர்களை போன்ற ஒரு வலிமையான ஆஜானு பகவான தோற்றம் கொண்ட படைப்புகளை நாம் படைக்கவே இல்லை என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அல்லாஹுடைய வாயாலேயே ஆற்றல் மிகுந்தவர்கள், மிகவும் வலிமையானவர்கள் என்று பாராட்டத்தக்க அளவிற்கு பாராட்டப்பட்டவர்கள் சையதுனா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மக்களான Aadh சமூக மக்கள். இவர்கள் அல்லாஹ் சொல்வது போல இரமதாத்தில் இமாத், பெரும் பெரும் தூண்கள் கொண்ட இரம் என்கிற நகரத்தில் வாழ்ந்து வந்தார்கள். சையதுனா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்து மக்கள் வெள்ளப்பெருக்கில் அழிந்த பின்னாலே, அதற்கு பின்னால் மீண்டும் விக்கிரக வணக்கம் என்பது சையதுனா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில்தான் மீண்டும் உருவானது. ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மக்களான Aadh சமூக மக்கள் அல்லாஹ்விற்கு இணை வைத்து வணங்கினார்கள். அல்லாஹ்விற்கு இணையாக விக்கிரக வழிபாட்டை எடுத்து நடத்தினார்கள். அதனால் அவர்களை நேர்வழிப்படுத்துவதற்காக அல்லாஹ் அவர்களிலிருந்தே ஒருவரை சையதுனா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நபியாக அல்லாஹ் அந்த சமூக மக்களுக்கு அனுப்பினான். சையதுனா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான். சையதுனா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏராளமான நல்ல உபதேசங்களை அந்த Aadh சமூக மக்களுக்கு எடுத்து இயம்பினார்கள். எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் ஒருவன்தான் கடவுள் என்கிற ஏகத்துவ கொள்கையை நிலைநாட்டினார்கள். எல்லா இடங்களிலும் பிரச்சாரம் செய்து கொண்டே இருந்தார்கள்.
ஆனால் அந்த ஆது சமூக மக்களோ செய்தனா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மட்டப்படுத்தி அல்லாஹுவிற்கு இணை வைக்கக்கூடிய, செய்தனா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நிராகரிக்கக்கூடிய வேலைகளை தான் செய்து வந்தார்கள். அடாவடித்தனம் செய்து வாழ்ந்து வந்தார்கள். காரணம், அவர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிற ஆற்றலை கொண்டு மன் அஷத்து மின்னா குவா, எங்களை விட பலம் வாய்ந்தவர் யார் இருக்க முடியும் என்கிற அதிகார தோரணையில் ஆணவத்தின் உச்சத்தில் தன்னை மிஞ்சி எவரும் இல்லை என்கிற அடாவடித்தனத்தால் அவர்கள் அல்லாஹுவிற்கு இணை வைப்பது மாத்திரமன்றி செய்தனா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் மட்டப்படுத்தி வாழ்ந்து வந்தார்கள். அல்லாஹு தாலா ஏராளமான வாய்ப்புகளை வழங்கியும் அதை அவர்கள் நிராகரித்தார்கள். ஏராளமான வெகுமதிகளையும் ஏராளமான ஆற்றல்களையும் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியிருந்தும் அதனை கொண்டு பணிவுடன் நடக்காமல் தனக்கு மேலே அல்லாஹ் இருக்கிறானே, அவர்களை படைத்த அல்லாஹு அஷத்து மின்ஹும் குவா, அவர்களை விட அல்லாஹ் சக்தியானவன் என்பதை மறந்துவிட்டு செய்தனா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நிராகரித்து அல்லாஹுவிற்கு இணை வைத்து வாழ்ந்து வந்தவர்கள்தான் இந்த ஆது சமூக மக்கள். அல்லாஹ் குர்ஆனில் கேட்பான், அலம் தர கைஃப ஃபஅல ரப்புக பிஆத், நபியே, ஆது சமூக மக்களை அல்லாஹ் என்ன பாடுபடுத்தினான் என்பதை நீங்கள் பார்க்கவில்லையா? அவர்களுக்கு என்ன ஆனது என்று தெரியாதா? அவர்களை எப்படி போட்டு அல்லாஹ் பாடுபடுத்தினான் என்பதை நீங்கள் காணவில்லையா என்று அல்லாஹ் குர்ஆனில் கேட்பான். அந்த அளவிற்கு அவர்கள் கடைசி நிலை மிக மிக மோசமாய் மாறியது. செய்தனா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மக்களான ஆது சமூக மக்களுக்கு அவர்கள் வாழ்ந்த காலத்தில் திடீரென பஞ்சம் பிடித்து கொண்டது. கடுமையான வறட்சி, கடுமையான பஞ்சம். அந்த காலத்தினுடைய ஒரு பாரம்பரியம் என்னவெனில், பஞ்சகாலம் ஏற்பட்டால் சில நபர்களை மக்காவிற்கு அனுப்பி வைப்பார்கள், அதன் மூலம் பஞ்சம் தீரும் என்பதாக நினைத்து கொண்டிருந்தார்கள். அதுவாறு செய்தனா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மக்களான ஆது சமூக மக்கள் கைல் இப்னு இஸ்ர் என்பவருடைய தலைமையில் 70 பேர் கொண்ட ஒரு குழுவை மக்காவை நோக்கி அனுப்பி வைத்தார்கள். மக்காவிற்கு, காபாவிற்கு செல்லுங்கள், உம்ரா செய்யுங்கள், அல்லாஹ்விடத்திலும் இன்ன பிற கடவுள்களிடத்திலும் நீங்கள் கையேந்துங்கள், நமக்கு மழை பொழியக்கூடும் என்று ஒரு 70 நபர் கொண்ட படையை கைல் இப்னு இஸ் என்பவருடைய தலைமையில் அனுப்பி வைத்தார்கள். கைல் இப்னு இஸ்ர் சென்றார். மக்காவின் வெளிப்பகுதியில் வாழ்ந்த அமாலிகா என்கிற ஒரு கூட்டம் இருந்தது. அவர்களுடைய தலைவராக மாவியா இப்னு பக்ர் என்பவர் இருந்தார். இவர் இவர்களுடைய வருகை செய்தியை கேள்விப்பட்டு ஏராளமான தடபுடலாக விருந்து உபசரிப்பு செய்தார்.
இவர்கள் வந்தது நோக்கம் மக்காவிற்கு சென்று தங்களுடைய பஞ்சத்தை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றுதான். ஆனால் சென்ற இவர்களுக்கு கிடைத்த அந்த ஏராளமான வெகுமதிகளை கண்டவர்கள் பஞ்சத்தை எல்லாம் மறந்தவர்கள் இந்த முஆவியத் இப்னு பக்ருடைய விருந்து உபசரிப்பில் கலந்து கொண்டதினாலே அத்துணை மறந்து அங்கேயே தங்கிவிட்டார்கள். முஆவியா இப்னு பக்கர் பார்த்தார், இவர்கள் தங்களுடைய சொந்த பந்தங்களை எல்லாம் விட்டுவிட்டு இவர்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாம் அங்கே கடுமையான வறட்சியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை கூட மறந்து நாம் கொடுக்கிற விருந்தளிப்பை இவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்களே, இவருக்கு விருந்தளிப்பதில் தயக்கம் இல்லை என்றாலும் ஒரு மாத காலமாகியும் தங்களுடைய சொந்த பந்தங்களை மறந்து வாழுகிறார்களே என்று கவலைப்பட்டவர்களாய் ஒரு ஏற்பாடு செய்கிறார். அந்த ஏற்பாட்டில் சில நபர்களை கவிதைகளை கொண்டு அவர்களை உணரச் செய்து மீண்டும் கைலிபுன் இசர் அந்த 70 நபர் கொண்ட படையை கூட்டி கொண்டு செல்கிறார். மக்காவை நோக்கி மக்காவிற்கு செல்கிறார்கள், கையேந்துகிறார்கள். அவர்களுக்கு 3 விதமான மேகங்கள் வந்தன. கருநிற மேகம், செந்நிற மேகம், வெண்ணிற மேகம். கருப்பு நிறத்திலும் செந்நிறத்திலும் வெண்மையான நிறத்திலும் 3 மேகங்கள் முன்னால் வந்து நின்றது. இவர் இதோ கருமேகம் எங்களுக்கு போதும், அதுதான் மழை தரக்கூடியது என்று கேட்டு வாங்கி கொண்டு வந்தார். கைலிபுன் இசரும் 70 பேர் கொண்ட படையும் அவர்கள் ஊரை நோக்கி இரம் என்கிற நகரத்தை நோக்கி வருகை தருகிறார்கள். எல்லா மக்களும் இவர்கள் வருவதையும் பார்க்கிறார்கள், கருமேகம் வருவதையும் பார்க்கிறார்கள். இவர்களுடைய துஆ ஒப்புக்கொள்ளப்பட்டது என்று சந்தோஷம் மிகுந்தவர்களாய் நமக்கு மழை பொழிய இருக்கிறது என்று அவர்கள் ஆனந்த பரவசத்தில் இருக்கிற நேரத்தில் மகுதி என்கிற ஒரு பெண்மணி, அந்த கூட்டத்தில் மகுதி என்கிற ஒரு பெண்மணி மாத்திரம் அந்த கருநிற மேகத்தை கண்டு அதிர்ந்து போனார். அதை கண்டு ஆடி போனார். காரணம் கேட்கிற பொழுது அவர் சொன்னார், இந்த கருநிற மேகத்திற்குள்ளே நெருப்பு கங்குகள் இருப்பதை நான் கண்டேன், தீப்பொறிகள் கலங்குவதை நான் கண்டேன், அதற்குள்ளே நிறைய நெருப்பு கங்குகள் இருக்கின்றன. மர்மமான நபர்கள் அந்த கருநிற மேகத்தை இழுத்து கொண்டு வருவதை நான் என் கண்ணால் கண்டேன் என்றார். எல்லோரும் அதை கண்டுகொள்ளவில்லை. சனப்பொழுதில் அது நெருப்பு கங்களை கக்க கடுமையான சூறாவளி காற்று ஏற்பட்டது. அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்வான், சபஅ லயாலின் வ சமானியத்த ஐயாம், 7 இரவு 8 பகலாக அல்லாஹு தாலா கடுமையான ரீஹன் சர்சரின் ஆத்தி அல்லாஹ் குர்ஆனில் குறிப்பிடுவான். அவர்கள் கடுமையான புயலால் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். 7 இரவும் 8 பகலும் தொடர்ந்து சூறாவளி. ரீஹல் அகைம் என்று அல்லாஹ் இன்னொரு இடத்தில் சொல்வான், மலட்டு காற்றை கொண்டு கடுமையான உஷ்ணம் நிறைந்த எந்தவித பயனும் இல்லாத கடுமையான சூறாவளியை கொண்டு ஒரு நாள் 2 நாள் அல்ல, ஒரு பகல் 2 பகல் அல்ல, 7 இரவு 8 பகல்களாய் தொடர்ந்து வீசப்பட்டதின் விளைவாய், சூறாவளியின் விளைவாய் ஒவ்வொரு நபர்களும் ஆஜானு பகவான தோற்றத்தில் உள்ளவர்கள் இல்லையா, ஒவ்வொருவரும் அந்த காற்றின் தாக்கத்தினால் தூக்கி எறியப்பட்டு ஒவ்வொருவரும் ஒவ்வொருவருக்கொருவர் மோதிக்கொண்டு சின்ன பின்னமாயானார்கள். அல்லாஹ் குர்ஆனில் சொல்வான், கஅன்னஹும் அஜாஸ் நஹ்லின் ஹாவியா, வேரோடு பிடுங்கப்பட்ட பேரித்த மரங்களைப் போல இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போனார்கள். வாழ்ந்த அடிச்சுவடு இல்லாமல் அழிந்து போனார்கள். செய்தினா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மக்களான ஆது சமூக மக்கள் யார்? மன் அஷத்து மின்னா குவா, எங்களை விட பலசாலி யார் இருக்கிறார் என்ற ஆணவத்தாலே கேட்ட அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்த பதில், அல்லாஹ் கொடுத்த தண்டனை 7 இரவு 8 பகலாய் கடுமையான சூறாவளியின் மூலம் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். அல்லாஹ் கேட்பான், பகல் தரா மின் பாக்கியா, அவர்களில் யாரேனும் மிச்சம் உண்டா என்று அல்லாஹ் கேட்பான். அந்த அளவிற்கு உலகத்தில் வாழ்ந்த இடமே தெரியாமல் காணாமல் போனார்கள். வாழ்ந்த அடையாளமே இல்லாமல் அழிந்து போனவர்கள் செய்தனா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மக்களான அந்த ஆது சமூக மக்கள். இந்த வரலாற்றில் நமக்கு கிடைக்கப் பெறுகிற பாடம், அல்லாஹு தஆலா நமக்கு ஆற்றலை தந்திருந்தாலோ அல்லது அறிவை தந்திருந்தாலோ அல்லது பொருளாதாரத்தை தந்திருந்தாலோ எல்லாவற்றிற்கும் மேலாய் ஒருவன் இருக்கிறான். நமக்கு அறிவை தந்தவன் எவனோ, நமக்கு ஆற்றலை தந்தவன் எவனோ, நமக்கு பொருளாதாரத்தை தந்தவன் எவனோ, அவன் நம்மை விட மேலானவன். நாம் மலம் சுமக்கக்கூடிய உடலை உடையவர்கள், வியாதிகளை வரக்கூடிய உடலை உடையவர்கள் என்பதை மறந்து விடாது நமக்கு மேலே அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான் என்று அஞ்சி வாழ வேண்டும். செய்தனா ஹூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மக்கள், ஆது சமூக மக்கள் பலம் பெற்றிருந்தும், கடுமையான ஆற்றல் பெற்றிருந்தும், கடுமையான வலு இருந்தும் அல்லாஹ் அவர்களை வலுவிழக்கச் செய்தான். காரணம், அவர்கள் அழிச்சாட்டியம் கொண்டு வாழ்ந்ததினாலே. அல்லாஹ் தந்திருக்கிற அருட்கொடைகளை பேண வேண்டும், அதற்கு நன்றி செலுத்த வேண்டுமே தவிர அதை வைத்து யாரையும் அடக்குமுறை செய்யக்கூடாது, அதை வைத்து அழிச்சாட்டியம் செய்யக்கூடாது. செய்தால் அல்லாஹ் சொல்வது போல, அல்லாஹ் அந்த ஆது சமூக மக்களை வாழ்ந்த இடம் தெரியாமல் அழித்தது போல அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் நம்மையும் அழித்து விடுவான். எல்லாம் அல்லாஹ் செய்தனா ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மக்கள், ஆது சமூக மக்களுடைய படிப்பினையை, அவர்களுடைய வரலாற்றை கற்றறிந்து அதில் படிப்பினை பெற்று வாழும் நல்லதொரு நசீபை அல்லாஹ் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.